வணக்கம் நண்பர்களே, கால்நடை வளர்ப்பு தொழில்நுட்பங்கள் பை kingvet சேலங்கிற சேனல் வழியாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நாம் பார்க்குறது வந்து ஒரு வெள்ளாட்டு பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அவர் வந்து ரேஸ்டு பிளாட்ஃபார்ம், அதாவது பரண்மேல் வரப்பு முறையில் ஆரம்பித்து வெள்ளாட்டு பண்ணி ஆரம்பித்து இப்போ மூடிட்டார். ஆக்சுவலாக இவர் நான் எதுக்கு பார்க்க வந்தேன்னா, இவர் வந்து நாட்டாடு Salem Black ஆட்டை வந்து இந்த பரண்மேல் அமைப்பில் வளர்த்துருக்காரு. ஏன்னா நம்ம நாட்டாடு இது வரைக்கும் இந்த மாதிரி பரண்மேல் அமைப்பில் வளர்த்து நம்ம பார்த்ததில்ல. அதனால் இவர் அதை பார்த்து அவருடைய அனுபவத்தை கேட்கலான்னு சொல்கிறதுக்காக வந்திருந்தேன். பட் ஆனால் அவர் வந்து அந்த ஆட்டு பண்ணையை இப்போ நான் க்ளோஸ் பண்ணிட்டேன் அப்படின்னாரு. ஆக்சுவலாக இதுதான் நம்ம முதல்ல வந்து ஒரு க்ளோஸ் பண்ண ஆட்டு பண்ணையுடைய வீடியோ, அந்த அனுபவத்தை இந்த விவசாயிகிட்ட கேட்டு போடுறது. அவர் என்ன சொல்கிறாரு இதில் என்னன்னா, அவர் பெற்ற அனுபவங்கள் எதனால் இதை வந்து தோல்வியாக முடிஞ்சு, எதனால் அவர் க்ளோஸ் பண்ண வேண்டியதாக வந்துச்சு, அதுக்கு என்னென்ன காரணங்கள், நாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னே அதெல்லாம் நாம் ஆரம்பிக்க இருக்கிறவங்க அதெல்லாம் தவிர்த்துட்டா அது நமக்கு ஒரு பாடமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோ போடுறேன். அதனால் இதுலேருந்து அவருடைய அனுபவங்களை தெரிஞ்சுக்கிங்க. தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நாம் என்னென்னத்தை கடைபிடிக்க முடியும், நம்ம செய்ய முடியுமா செய்ய முடியாதா, நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத ஆலோசிக்கணும். அதுவும் புதுசாக பண்ண ஆரம்பிக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கும். அதே மாதிரி ஏற்கனவே பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் நம்ம எந்த வழியில் போகணும் எந்த அப்படிங்கிறத பற்றி போக வேண்டிய பாதையை வந்து வணக்கம் காட்டும்.
வணக்கம் சார்.
உங்கள் பேர்?
என் பேர் மோகன்.
அப்பா பேர்?
அப்பா பேர் ஆறுமுகம் சார்.
இது எந்த ஊர்?
இது சேலம் மாவட்டம் காடையாம்பட்டி தாலுக்கா டேனிஸ்பேட்டை கிராமம் சார்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
என்னோடய ஃபோன் நம்பரு 9787701717.
ம், இப்போ போட்டுக்கிற ஷெட்டு.
ஆமாம், 20க்கு 60.
ஓகே ஓகே. ஷெட்டுடைய அகலம் வந்து 20, நீளம் வந்து 60.
நீட்டாக வந்து 60 60 போட்டு.
Okay okay. இப்போ நீங்கள் இந்த ஃபோட்டோவில் காமிச்சிங்களே, இந்த ஷெட்டு தான் ஆரம்ப காலத்துது.
ஆமாம், ஆரம்ப காலத்துது.
Okay okay okay. ம், சரிங்க.
அப்புறம் இது வந்து வளர்த்திட்டு இருந்தேன். சரி, நம்ம
20க்கு 60. இந்த அடியில் எவ்வளோ ஆழம் இது அந்த சிமெண்ட் என்ன பார்த்தீங்க? சிமெண்ட்டு பிளாக்கு,
சிமெண்ட்டு பிளாக்கு கீழே வந்து அந்த குத்துக்கால் வந்து
சிமெண்ட்டு கால்
சிமெண்ட்டு கால்லேருந்து அப்படியே
எத்தனைக்கு எத்தனை வச்சிங்க ஒவ்வொன்று? சிமெண்ட் கால் 10க்கு 10ங்களா?
8 அடி இருக்கும்.
சிமெண்ட் கால் 8க்கு 8.
ஆமாம், 8 அடி. ஆமாம், 8 அடிக்கு 8.
அந்தாண்ட
அது 4 அடி இருக்கும்.
4 அடி.
ம்.
8க்கு 8 1, 4 அடிக்கு 4 வச்சிங்க.
போட்டு உயரம் வந்து கீழே நிலத்துலேருந்து 4 அடி உயரம் இருக்குங்க.
சரிங்க.
ஏன்னா ரொம்ப உயரமாக போச்சுனாலும் நம்ம வந்து அந்த தீவனத்தை வந்து கழட்ட முடியாது.
ஓ, அது போடுறதுக்காக தீவன தொட்டி.
தீவன தொட்டி இந்த மாதிரி தொட்டி போட்டிருக்கேன் இல்லைங்க, அதை நம்ம கழட்டி சுத்தம் பண்ணணும்.
ம், அது போடுறதுக்கு வசதியாக அந்த ஹைட்டை. ம்
ரொம்ப ஹைட் அதிகமாக போச்சுன்னா கீழே இருந்து நம்மளுக்கு மேலே ஹைட் எட்டாது.
ம் ம்
சரி, அது நல்லா தான் போயிட்டு இருந்தது.
ம். 4 அடி 4 அடி வச்சிங்க உயரம் இந்த இது.
அப்புறம் தோட்டத்தில்
அதுக்கப்புறம் இந்த பரனுக்கு என்ன தப்ப போட்டீங்க?
இது வந்து தைல மரம்.
மரம், தைல மரம்,
இது வந்து 1.5க்கு 1. ஆமாம் ஆமாம், 1.5க்கு 1 ரீப்பர் இது.
மரத்து சைஸு. ஆமாம். சரிங்க.
அது ஏற்காட்டில் பார்த்து ஒரு பெரிய தைல மரத்தை நான் வாங்கி சொந்தமாக அறுத்து கொண்டாந்து கார்பெண்டரை விட்டு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 10 ரூபா கொடுத்தேன் அப்போ.
ம். அப்போ இல்லை எல்லாம் அடிக்கிறதுக்கு அவங்க கூலி.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ இதுக்கு ஒன்றுக்கு ஒன்று இடைவெளி எவ்வளோ வச்சுருக்கீங்க? 1 இன்ச் வருங்களா?
ஒரு பேனா போகிற சைஸு. இதில் பார்த்தீங்கன்னா இதில் கேப் அதிகமாக இருக்கும்.
ம் ம். கேப் அதிகமாக இருக்குது. ஆமாம்.
இந்த 3 கம்பார்ட்மெண்ட்டும் பெரிய ஆடுங்களுக்காக, ஏன்னா அதுக்காக கேப் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
ஓஹோ, ஓகே.
இது வந்து குட்டிங்களுக்காக.
இந்த இதுக்கு பக்கம் இருக்கிறது. ம்.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா கேப் கம்மியாக இருக்கும். ஏன்னா குட்டிங்க கால் உள்ளே போய் மாட்டிக்கூடாதுன்ட்டு.
கால் உள். ஓகே. இந்த மாதிரி ரீப்பர் அடிச்சிட்டீங்க. அடியில் வந்து என்ன மரம் கொடுத்துருக்கீங்க? அதுலேயும் அடியிலையும் தேயிலை மரம் தான் கொடுத்துருக்கீங்க.
அது தைல மரம் தான்.
ஓகே.
அந்த
சப்போர்ட்டுக்குள்ளே இருக்கிற எல்லாமே தைல மரம். அது 4 அடிக்கு 4 அடி கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க,
நடுமத்தியில் சப்போர்ட் கொடுத்துருப்பீங்களாட்டிருக்கு. ரீலு.
ஆமாம் ஆமாங்க.
ம். ரன்னர் கொடுத்துருக்கீங்க.
ரன்னர்னு சொல்லுவாங்க. ஆமாம்,
அது ஒரு அடிக்கு ஒரு ரன்னர் கொடுத்துருக்கீங்களாட்டிருக்கு.
அது 3க்கு 3 சைஸு.
ம்.
அது வந்து சப்போர்ட்டுக்காக கொடுத்துருக்குது.
ஓகே.
4 அடிக்கு 8 அடி கால் நட்டுருக்கும்.
கால் நட்டுருக்கு. ஓகே. இப்போ இது வந்து இதுக்கு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அயன் போல் போட்டிருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க.
ஆ?
ம்.
எத்தனை அடி உயரம் இது ஓரத்தில்?
இப்போ இங்கே நம்ம பிளாட்ஃபார்ம்ல இருந்து 8 அடி உயரம்.
இந்த பிளாட்ஃபார்ம்லேருந்து 8 அடி உயரம்.
ஆமாங்க.
அப்போ கீழே 4 அடிங்கிற 12 அடி வருது.
ஆமாம், 12 அடிங்க.
அப்போ அது இல்லாமல் கீழே நம்ம புதஞ்சிருக்கிறது ஒரு 1.5 அடி வரும்.
ஆமாம், ஆக்சுவலாக 10 அடி தான் போட்டிருந்தேன்.
ஆ.
இது கொஞ்சம் ஹைட் ரொம்ப கீழே இருக்கிறதுனால ஹீட்டு இறங்குதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் 2 அடி எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன்.
கம்மியா கொஞ்சம் உயரம் ஏற்றுனீங்க. Okay okay.
இதை நம்ம தப்பு பண்ணிடக்கூடாது. நம்ம ஃபஸ்ட்டு போடும்போது நம்ம ஹைட்டு கொஞ்சம் நல்லா, இன்னும் கூட ஹைட் இருக்கிறது பெட்ரு.
ம் ம். வெயில் காலத்துக்கு நல்லாயிருக்கும்.
ஆமாம், அது இன்னொரு விஷயம் பார்க்கணும். ரொம்ப ஹைட் போச்சுனாலும் சாரல் உள்ளே வரும்.
ம்.
அது நம்ம பார்த்து கரெக்டான ஹைட்டு செட் பண்ணணும்.
இது 12 அடி. இப்போ இது இந்த மேடையிலேருந்து 8 அடி.
ம்.
அந்த சென்டர் எவ்வளோ வரும்? மத்திய பகுதி அந்த அங்கே நடுமத்தியில் இருக்கிறது. இது ஓரத்தில் நீங்கள் 8 அடி சொல்கிறீங்க. சென்டர் அங்கே
சென்டரில் வந்து அதான் ஒரு 3 அடி டேப் இருக்குங்க.
இப்போ இதுக்கும் அதுக்கும் இப்போ 8ன்னா 8 3 11 அடி வரும் அங்கே.
இதோட அதிகமாக. ஆமாம், 11 அடி இருக்கும். ஆமாம் ஆமாம்,
அந்த இது கீழே ஃப்ளோர் இந்த மேடை பரன்லேருந்து உங்களுக்கு 11 அடி வருது.
சென்டர்ல இருந்து 11 அடி வரும்.
Okay okay. மேலே வந்து இதுக்கும் இது என்னது அயன் இது கொடுத்துட்டீங்க, கூலிங் ஷீட் மேலே போட்டீங்க.
கூலிங் ஷீட்டுன்னு சொல்லுவாங்க ஷீட்டு. ஆமாம் ஆமாம்.
ஓகே. இதுக்கு கீழே வந்து இந்த சைடில் 2 அடி இழுத்துருக்கீங்களாட்டிருக்கு.
இங்கே பாருங்கள், இதுலேருந்து இந்த அளவுக்கு ஒரு 3 அடி இருக்கும்.
இதுலேருந்து ஏன் மழை பெஞ்சுன்னா உள்ள சாரல் வராமல் இருக்காக 3 அடி இந்த பக்கம் சைடில் இழுத்துருக்கீங்க.
ஆமாம், இல்லைன்னா சாரல் உள்ளே வரும். சாரல் வரும். நம்ம போடுற அந்த தீவன தொட்டி இருக்குது பாருங்க, இந்த இடத்துல தானே தீவன தொட்டி போட்டிருக்கோம்.
ம். ஓ, 3 அடி.
இது ஆடு தலையை விட்டு
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். இப்போ அந்த 3 அடி வந்து எதுக்கு மழை பெஞ்சா சாரல் இல்லாமல் இருக்கிறதுக்கு வந்து வராமல் இருக்குது.
சாரல் வராமல் இருக்கிறதுக்கு, வெயில் ஷேடு வராமல் இருக்கிறதுக்கு. ரெண்டாவது நம்ம தீவன தொட்டி இந்த பக்கம் தான் இருக்கும் வெளியே.
ஏன் சைடில் வந்து பைப் போட்டு இரும்பு போட்டீங்க? இது மெலிசாக கொடுத்துருக்கலாம், இல்லை ரொம்ப மொத்தமாக கொடுத்துருக்க மாதிரி இருக்குது?
எதுங்க?
இல்லை, இது மெலிசாக கொடுக்கலாம்ல, ரொம்ப மொத்தமாக இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு கேட்டேன். பைப் கொடுத்து கம்மி கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க. இப்போ இந்த பக்கம் இது இவ்வளோ ஸ்ட்ராங் இருக்கணும் சார்.
ம்
ஏன்னா தலையை விட்டு ஆடு வெளியே சாப்பிடும்போது நம்ம தீவன தொட்டியுமே இதிலிருந்து தானே கட்டி கட்டி தொங்க விடுறோம்.
ம். இந்த வெயிட்டு போடுறோம். இந்த கேப் வந்து ஆடுங்க வந்து தலையை வெளியே வர்றதுக்கு.
தலையை வெளியே விட்டு சாப்பிட்றதுக்கு.
இந்த
கீழே பாருங்க, இது வந்து தலை வெளியே விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் நெருக்கி அடிச்சிருப்போம்.
இப்போ இதுக்கும் இதுக்கும் எவ்வளோ தூரம்? அந்த தீவன தொட்டிக்கு இதுக்கும் 1.5 அடி வருங்களா?
1.25 அடி.
1.25 அடி. அதுக்கப்புறம் ஒரு அடி வந்து கேப்பு. ஆடுங்க தலையை விட்டு 9 inch, 3/4 inch.
9 inch, 9 inches, 8 inches
Okay okay.
இருக்கும்.
இதில் வந்து தீவன தொட்டி தொங்க விடுறது. ம்.
ஆமாம், இதை வந்து தலையை வந்து வெளியே விடாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் நெருக்கி விட்ருக்கோம். இதுக்கு மேலே தலை விடாது, ஏன்னா இவ்வளோதானே ஹைட் இருக்கும்.
ஓகே, அவ்வளோ ஒயிட்டுக்கு மேலே வரும். ம்
இது பாருங்க, குட்டிக்கு இன்னும் கொஞ்சம் ஹைட்டு கம்மியாக இருக்கும், 1 அடி இருக்கும்.
ம். இதோட ஓகே, அதை விட இது வந்து இன்னும் கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கு. ஓகே.
ஆமாம், இது ஒரு 3 இன்ச்சு எக்ஸஸாக இருக்கும்.
ம்.
இது ஹைட் கம்மியாக இருக்கும், ஏன்னா குட்டிங்க தலையை விட்டு வெளியே சாப்பிடும்.
ஸோ பண்ணுறப்பே குட்டிங்களுக்கு தனியாக ஆடுங்களுக்கு தனியாக இருக்கிற மாதிரி தான் நீங்கள் டிசைன் பண்ணிருக்கீங்க.
டிசைன் பண்ணேன்.
ஓகே.
இது இந்த போர்ஷன் ஃபுல்லாக கிட்ஸுக்கு, இந்த போர்ஷன் ஃபுல்லாக பெரிய ஆட்டுக்கு.
ம் ம்.
அப்படி தான் பண்ணிட்டு இருந்தேங்க.
இப்போ 3 இது பண்ணியிருக்கீங்க. 3ல் வந்து எத்தனை எத்தனை அடி? 1, 2, 3, 4, 4 கம்பார்ட்மெண்ட்டாக?
அஞ்சு கம்பார்ட்மெண்ட் இருக்கும்.
5 கம்பார்ட்மெண்ட்.
ஆமாம் ஆமாங்க.
ஒவ்வொன்றும்
அதுலேயும் பாருங்க, உள்ள பார்ட்டிஷன் பண்ணியிருக்கோம்.
உள்ளே போயிடலாங்க.
ஏன்னா உள்ள
உள்ள 5னா எத்தனை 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 அடிக்கு எத்தனை அடி? உள்ள 12 அடி.
இது 12 அடி இருக்கும். ஆமாம் ஆமாம், 60 அடி நீட்டம்.
ம்
அப்போ 5 இதுனா 12 அடி. இதுலேயே என்ன ஒரு பிரச்சனைனா, ஆடு ஒன்றுக்குள்ளே ஒன்று சண்டை பண்ணிக்கும், பயங்கரமாக சண்டை பண்ணிக்கும்.
ம் ம் ம்
அப்போ அந்த சமயத்தில் அதை பிரிக்கணும்.
ம்
அதை இது ஒரு போர்ஷனாக விட்டது பத்தல, மறுபடியும் இதை கம்பார்ட்மெண்ட்டாக பிரித்து ரொம்ப டாமினேட்.
ம். மேலே வந்து இது மரம் போட்டு கீழே மரத்தில் அடிச்சிட்டிங்க, பிரிச்சிட்டிங்க.
ஆமாம் ஆமாங்க.
சரி.
மேலே இதை டாமினேட் பண்ணுற ஆடெல்லாம் உள்ளே விட்டுட்டு சும்மா சாதாரணமாக அமைதியாக இருக்கிற ஆட்டை தனியாக பிரித்து அதை தனித்தனியாக பிரிக்கணும்.
ம் ம்
அதுதான் பெரிய பிரச்சனை. இதே பத்தலை, இதையும் மறுபடியும் இன்னும் கொஞ்சம் பிரிக்கணும்.
ம்.
பிரித்து வச்சுருந்தேன், இதெல்லாம் இப்போ எடுத்துட்டேன்.
ஓகே.
இப்படி பண்ணிட்டு இருந்தேன். இது வந்து கிட்ஸுக்காக வச்சுருக்கோம்.
இந்த ஷெட்டு போடுறதுக்கு எவ்வளோ ஆச்சு?
அப்போ ஒரு 4.5 lakhs ஆச்சு 2008.
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி?
இப்போ என்ன பண்ணுவோன்னா, குட்டி வந்து ஒட்டுக்கா வந்து செனை ஆடெல்லாம் தனித்தனியாக பிரித்து வச்சுருவேன்.
2008. சரி. ம்
தனித்தனி கம்பார்ட்மெண்ட் போட்டு, இப்போ நாளைக்கு குட்டி போடுதுன்னா அந்த குட்டி போடுற ஆட்டை வந்து தனியாக
ம்
போட்டுட்டு அது தனி கேர் எடுத்து பார்த்துட்ருப்போம். அது இங்கே வந்து பனிக்காலம், பக்கத்துலேயே ஏரி இருக்கிறதுனால தண்ணி சிலு சிலு சிலுன்னு காற்று அடிக்கும்.
ம் ம்.
அப்போ அந்த குளிர் காலத்தில் வந்து குட்டி நிறையா சாகுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே டன்வாஸ் ட்ரைனிங்கில் கொடுத்த மாதிரி கிட் பாக்ஸ்.
குட்டிங்க இறந்து போயிடும் இந்த பனிக்காலத்துலன்னு சொன்னீங்க. அது டேன்வாஸில் என்ன சொன்னாங்க?
ஆமாம், இதுக்கு வந்து ஒரு கிட் பாக்ஸ் ஒன்று போட சொன்னாங்க.
இதுங்களா?
ஆமாம், இது வந்து இந்த இது
ஓகே. இது என்ன சைஸு?
4 அடிக்கு 2 அடி அகலம், 2 அடி.
4 அடிக்கு 2 அடி நீளம். ம்.
இது வந்து இந்த ஷீட்டு மேலே போட்டு ஃபைபர் ஷீட்டு.
இதனால் வந்து இது ஃபைபர் ஷீட் மாதிரி இருக்கு, சுற்றிலும் கவர் பண்ணுறதுக்கு.
ஆமாம், கண்ணாடி மாதிரி இருக்கும் ஃபைபர் ஷீட்டு.
ம்.
இது வென்டிலேஷனுக்காக.
இங்கே காற்று ஓட்டுறதுக்காக கம்பி வலை. உள்ளே வந்து ம்
இதில் வந்து டோர் போட்டு மேலே வந்து லைட்டு, அது என்ன லைட் சொல்லுவாங்க, இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் இன்குபேட்டரில் வைப்பாங்க இல்லையா, இது இன்குபேட்டர் தான்.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம். வாமாக இருக்கும், இன்குபேட்டர் மாதிரி.
இது இன்குபேட்டரே தான், பேரே இன்குபேட்டர் தான்.
ஓகே ஓகே. ம்
அது போட்டுட்டோம்னா உள்ளே ஒரு 20 குட்டி போட்டுக்கலாம்.
ம்.
போட்டு டோரை லாக் பண்ணிட்டோம்னா கத கத கதன்னு சூடாக இருக்கும்,
இது வந்து பனிக்காலத்தில் குளிர்லேருந்து குட்டிங்களை காப்பாற்றுறதுக்கு, குட்டி இறப்பை தவிர்க்கிறதுக்காக.
காப்பாற்றுறதுக்காக. ஆமாம் ஆமாம்
ம். இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் செஞ்சீங்க.
ஆமாங்க.
ஓகே.
உள்ளே வந்து ப்ளக் பாயிண்ட் இருக்கும்.
ம்.
சென்டராக வந்து அது அந்த லைட் பேர் தெரியல, கூட இருக்குன்னு நினைக்கிறேன்.
சரி.
அது பண்ணிகிட்டு இருந்தேன்.
ம்
அது இது பரவாயில்ல. இது இந்த கிட் பாக்ஸ் இருக்கிறதுனால குட்டி மார்ட்டாலிட்டி ரொம்ப குறைஞ்சிது.
ம். டெய்லி நைட்டில் மட்டும் உள்ளே விட்ருவீங்க, பகலில் வந்து வெளியே விட்ருவீங்க.
அப்புறம் நைட்டில் மட்டும், பகலில் ஓப்பன் பண்ணி வெளியே விட்டுருவோம்.
அது கீழே வந்து ஃப்ளோர் வந்து என்னவா ஓட்டுறீங்க? அது இதே பாக்ஸ் தான்.
அது இதே தான் இந்த மாதிரி. ஆமாங்க, ஏன்னா குட்டிங்க வந்து
உங்கள் தரை ஒன்றுக்கு போச்சுன்னா வெளியில் போகிற மாதிரி
ஆமாம், அந்த அதுக்கு மேலே இது கால்லாம் மாட்டிக்குன்னு சொல்லிட்டு ரீப்பர்.
கேப் கம்மியாக விட்டு மரம் ரீப்பர் தான் போட்டிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
ஓகே ஓகே ஓகே. ம்.
இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது இந்த கிட் பாக்ஸு. இது வந்ததுலேருந்து மார்ட்டாலிட்டி ரொம்ப ரொம்ப கம்மியாகிடுச்சு.
சரி. குட்டிங்க இல்லை.
ஆமாங்க.
சரிங்க. அப்புறம் இந்த நாட்டாடு அனுபவத்தை சொல்லுங்கள்.
இதுக்கே 5000 ரூபா செலவாச்சு.
ஓகே. இந்த பக்கம் வந்து இந்த பக்கம் டோர் வச்சுருந்தீங்க, இந்த பக்கம் க்ளோஸ் ஆயிடுச்சுங்களா?
அந்த பக்கம் ஏர் வென்டிலேஷன் இருக்கும்.
இந்த பக்கம் வேர் வென்டிலேஷன் மட்டும் தரத்தில் வச்சுருக்கீங்க.
ஆமாங்க, இது பண்ணைக்குள்ளேயே நம்ம வச்சுக்கிறதுனால இது கொஞ்சம் கரெக்டான ஹைட், கொஞ்சம் ஹைட் பண்ணி.
மரத்தை ம். Okay okay. Night மட்டும் யூஸ் பண்ணுறதுனால.
ஆமாம் ஆமாங்க, இது வந்ததுலேருந்து கொஞ்சம் ஆட்டுக்குட்டி இறப்பு ரொம்ப குறைஞ்சிருந்தது.
ம். சரிங்க. இந்த வீடியோ கீழே உங்களுடைய கருத்துக்களையும் கேள்விகளையும் சந்தேகங்களையும் பதிவிடுங்க. அப்போ தான் உங்களுடைய எண்ணங்களை எனக்கு தெரிய வரும். நன்றி.